இறையேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, நாங்கள் பொது காலத்தின் பதினான்காவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். பதினான்காவது வாரத்தின் முதல் நாளாகிய எனது ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவர் தருகின்ற செய்தி, இடர்பாடுகள் இன்னல்கள் வந்த போதும் கிறிஸ்துவில் நான் மகிழ்ச்சி உடையவனாக உடையவளாக வாழ வேண்டும். இன்னல்கள் இடையூறுகள் வந்த போதிலும் கிறிஸ்துவை முன்னிட்டு நான் மகிழ்ச்சி அடைபவனாக மகிழ்ச்சி அடைபவளாக நான் என்னுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். இதனோட தாற்பயத்தை தான் தூய பவுலடிகளார் கொரிந்தியருக்கு இரண்டாவது திருமுகத்திலே பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே பத்தாவது திருவசனத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார். கிறிஸ்துவின் வல்லமை என்னுள் தங்கும், ஆகவே என் வலுவின்மையிலும் இகழ்ச்சியிலும் இடரிலும் இன்னலிலும் நெருக்கடியிலும் கிறிஸ்துவை முன்னிட்டு நான் அகமகிழ்கிறேன். ஏனெனில் நான் வலுவற்றிருக்கும் போது வல்லமை பெற்றவனாக இருக்கின்றேன். எப்பொழுது என்னுடைய மனங்கள் சோர்ந்து போகின்றதோ, எப்பொழுது நான் வலுவின்மைக்கு இட்டுச் செல்லப்படுகின்றேனோ, வலுவிழந்து போகின்றேனோ, அப்பொழுது என்னுடைய உள்ளத்தை நான் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் என்னுடைய என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், என்னை ஆட்கொண்டு கொண்டிருக்கின்றார், தன்னுடைய பிரசன்னத்தினால் நிரப்பிக் கொண்டிருக்கின்றார், என்னை வழி நடத்தி சென்று கொண்டிருக்கின்றார். ஆகவேதான் கஷ்டங்கள் வந்தாலும், இன்னல்கள் வந்தாலும், இடையூறுகள் வந்தாலும், இடர்பாடுகள் வந்தாலும் கிறிஸ்து என்னோடு வாழ்கின்றார், வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவர் என்னை கைவிட மாட்டார், அவர் என்னை கரந்தூக்கி விடுவார், தன்னுடைய கரங்களை தந்து என்னை எழுப்பி விடுவார், எந்த தீங்கிற்கும் என்னை ஆளாக்க மாட்டார் என்ற மகிழ்ச்சியோடு நான் கிறிஸ்துவோடு பயணிப்பவனாக பயணிப்பவளாக என்னை நான் உருமாற்றிக் கொள்ள வேண்டும். இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம். மாற்கெழுதிய நற்செய்தியிலே ஆறாம் அதிகாரத்திலே ஒன்று தொடக்கம் ஆறு வரையிலான திருவசனங்களிலே இயேசுவை பற்றி புறக்கணிப்பு செய்கின்றார்கள். இயேசுவை பற்றி இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லுகின்றார்கள். ஆனால் ஆண்டவராகிய கிறிஸ்து எதையும் கேட்டு எதையும் பார்த்து அவர் அஞ்சவில்லை. மாறாக தந்தையினுடைய சித்தத்திற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்தவராக, முழுமையாக ஒப்பு கொடுத்தவராக, முழுமையாக தன்னை தியாகம் செய்தவராக, தன்னுடைய அன்பிலே கட்டப்பட்டவராக வாழ்ந்து வருகின்றார். ஆகவேதான் எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் பலரை பற்றி பலவாறாக பேசிக் கொண்டிருக்கின்றோம்.
உண்மை தெரியாமல் உண்மை நிலையில் இருப்பது போல் நாங்கள் மற்றவர்களை பற்றி பேசிக்கொள்ளுகின்றோம். பகட்டான வாழ்க்கை, போலியான வாழ்க்கை, குருட்டு விசுவாசம், இவற்றிற்குள் தான் நாங்கள் தத்தளித்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வெளியில் வர வேண்டும். குருட்டு விசுவாசத்திலிருந்து வெளியில் வர வேண்டும். தப்பான அபிப்பிராய தன்மையிலிருந்து வெளிவர வேண்டும். மற்றவர்களை பற்றி தப்பட்டம் அடித்து, மற்றவர்களை பற்றி இழிவாக பேசி, மற்றவருடைய வாழ்க்கை தரத்தை இழிவாக கருதி வாழுகின்ற நிலையில் இருந்து நாங்கள் விடுபட வேண்டும். ஒவ்வொரு உள்ளங்களையும் நாங்கள் உயர்வாக கருத வேண்டும். ஒவ்வொரு உள்ளங்களையும் நாங்கள் உயர்நிலைக்குள் அழைத்து செல்ல வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் எங்களிடமிருந்து இதை எதிர்பார்க்கின்றார். நாங்கள் கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சி அடைகின்றோம் என்று சொல்லி சொன்னால், கிறிஸ்துவை அனுபவிக்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், கிறிஸ்துவுடைய பிரசன்னத்தினால் நாங்கள் ஆட்கொள்ளப்படுகின்றோம் என்று சொல்லி சொன்னால், கிறிஸ்துவுடைய ஆவியினால் ஆட்கொள்ளப்படுகின்றோம் என்று சொல்லி சொன்னால், கிறிஸ்துவுக்குரிய ஏற்ற நல்ல மனநிலையிலே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றி வாழ வேண்டும். ஒருவர் துன்பப்படுகின்றார், வேதனைப்படுகின்றார், அல்லல் படுகின்றார், இன்னலுக்குள் சிக்கி தவிக்கின்றார், பல பிரச்சனைகளுக்குள் சிக்கி தவிக்கின்றார் என்று சொல்லி சொன்னால், அவர்களுக்கு ஒரு நிலையான ஒரு முடிவை கொடுக்கவும், ஒரு விடிவை கொடுக்கவும், நல்ல வாழ்க்கையை காட்டவும், மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையை கொடுக்கவும், அமைதி நிறைந்த வாழ்க்கையை கொடுக்கவும் நாங்கள் தயாராக வேண்டும். மற்றவர்களை பற்றி தப்பட்டம் அடிக்காமல், மற்றவர்களை பற்றி இல்லாதது பொல்லாதது சொல்லாமல், மற்றவர்களை பற்றி வீணான தீர்மானம் எடுக்காமல், உண்மை தெரியாமல், உண்மை நிலையை புரிந்து கொள்ளாமல், மற்றவர்களை தீர்ப்பிடாமல் நாங்கள் வாழ பிரயாசப்பட வேண்டும். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். ஒருவரை பற்றி ஒருவர் புரணி பேசாமல், ஒருவரை பற்றி ஒருவர் அவமதிக்காமல், ஒருவரை பற்றி ஒருவர் இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்லி ஒருவருடைய வாழ்க்கையை நாங்கள் மழுங்கடிக்காமல் வாழ ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரின் முன்னிலையிலே உயர்நிலையில் இருக்கின்றது. அந்த வாழ்க்கையோடு நாங்கள் ஆண்டவரோடு பயணமாக இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவரை தேடிச் செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.